வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புள்ளிக்கிழவாங்க. இந்த மீனை வந்து நாங்கள் எதில் பிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டு தாங்க இந்த மீனை பிடிச்சிருக்கோம். தூண்டியில் வந்து கிட்டத்தட்ட இந்த மீனை பிடிக்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பான்பாலத்தில் வந்து நீவாடுகள் மாறி மாறி ஓட வேண்டிய இந்த இடங்களில் வந்து ஒரே நீவாடு நின்றா தான் அந்த மீன்கள் வந்து நம்ம பிடிக்க முடியும் நம்ம நினச்ச மாதிரி. ஆனால் இன்றைக்கி நாங்கள் 3 மணி நேரமாக காற்று கிடந்து எங்களுக்கு இன்றைக்கி கிடைச்ச ஒரே ஒரு மீனுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிக்கிழவா தாங்க. இந்த புள்ளிக்கிழவா கம்பெனியில் வந்து நம்ம கொண்டு போனால் எக்ஸ்போர்ட் ரேட்டு தான் போட்டு எப்போதுமே எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில என்ன ரேட்டு போட்டு எடுக்கிறாங்க, இந்த மீன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த மீனை ஒரு விரலை நாங்கள் பிடிச்சிருக்குங்க. இந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்ம கவர் இல்லாத காலங்களில், அதாவது நம்ம பைய ஷாப்பிங் கவரு இந்த கவர்கள் இல்லாத காலத்தில் இந்த மீன்களை நாங்கள் எப்படி முன்னே எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம கையில் பிடிச்சிருக்க இந்த மீனை நம்ம கெட்டி கொண்டு போக போகிறோம். இந்த மீனை எப்படி கெட்டி கொண்டு போகிறோம் பாருங்கள். இந்த மீனை பாருங்களேன் எப்படி கெட்டி வச்சுருக்கோம்னா வாய் உளிய ஒரு கயிறை விட்டு அதை வந்து நம்ம இப்படி வந்து நாங்கள் கெட்டி கொண்டு போகிறோம். இதே வந்து நம்ம கவர் இருந்துச்சுன்னா கவரில் தூக்கி போட்டு ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதை தூக்கி போட்டு போயிடுவோம். இது வந்து நம்ம வந்து கவர் யூஸ் பண்ணாத காலத்தில் முன்னே இருந்தே இந்த டெக்னிக்கில் தான் இந்த மீனை நம்ம கொண்டு போவோங்க. பாருங்கள் எப்படி கட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனை கெட்டியாச்சுங்க. கெட்டி தூக்கியாச்சு. இந்த மீனை நம்ம இப்போ எங்கே கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி கொண்டு போகிறோங்க. கம்பெனியில் கொண்டு போய் இந்த மீனோட விலை என்ன, இந்த மீன் எத்தனை கிலோ இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் 10 நிமிஷத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த மீனை வந்து நம்ம கம்பெனி கொண்டு வந்துட்டோமுங்க. இந்த கம்பெனியில் கொண்டு வந்து நம்ம திராசில் வச்சுருக்குறோம். என்ன வெயிட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்ப்போம். வெயிட் மிஷினை காமிக்கவே இல்லை சுத்தமாக. இப்போ இன்னொரு வெயிட் மிஷினில் காமிக்கிறோம். அதில் வந்து இடம் கம்மியாக காமிக்குது. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து 1.25 கிலோ இருக்குங்க. 1.25 கிலோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.